நாம் இப்ப எவ்கேனி அலெக்சேவிச் ஃபெடரோவோடு உரையாடுகிறோம். எவ்கேனி அலெக்சேவிச் ரஷ்ய இராணுவத்தின் கர்னல். எவ்கேனி அலெக்சேவிச் பொருளாதார அறிவியல் வேட்பாளர், ரஷ்ய பாராளுமன்றத்தின் கீழ் சபை உறுப்பினர், ரஷ்ய மாநில டுமாவின் பட்ஜெட் மற்றும் வரிகள் குழுவின் உறுப்பினர், ரஷ்ய கூட்டமைப்பின் உண்மையான அரச ஆலோசகர். இது எங்கள் முதல் உரையாடல் அல்ல. நம்ம இருவரும் ஏற்கனவே பல வீடியோக்களை எடுத்துள்ளோம், சுமார் பத்து எட்டு ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு. நான் இன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டில், ஆம், இன்று ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு என்பதற்காக உங்களை சந்திக்க வந்தேன். ஏனெனில் உங்கள் பெரும்பாலான கணிப்புகள் மற்றும் முன்னறிவிப்புகள் அனைத்தும் சரியாக இருந்தன. அனைத்தும் இல்லை, நூறு விழுக்காடு இல்லை. ஆனால் இருந்தாலும் நான் பல்வேறு அரசியல்வாதிகள், சில பகுப்பாய்வாளர்கள், யூடியூபில் பேசுபவர்கள் பலருடன் எல்லோருடனும் ஒப்பிட்டேன். மற்றவர்களுடன் ஒப்பிடும்போது நீங்கள் கடந்த காலத்தில் செய்த கணிப்புகளின் சதவீதம் மிகவும் அதிகமாக இருந்தது என்பது தெரிய வந்தது. நீங்கள் அனைவரையும் மிஞ்சுகிறீர்கள். நீங்க சொல்லிய பல விஷயங்கள் இப்ப நடக்கின்றன என்பதில் நிறைய சரியாக இருக்கின்றன. அதாவது நீங்கள் முன்கூட்டியே சொன்னது அது நடந்துவிட்டது, முழுமையாகவோ பகுதியளவிலோ இல்லையா? அல்லது அது நடந்தது, ஆனால் கொஞ்சம் வேறு வடிவில் இருந்தாலும் அது நடந்தது. எனக்கு நிச்சயமாக ஆர்வமாக இருக்கிறது, நீங்கள் இப்படிப்பட்ட முன்னறிவை எப்படி பெற்றீர்கள் என்று. நீங்கள் ஒரு ஒரு முன்கூட்டி பார்வையாளர் அல்ல என்பதில் தெளிவாக இருக்கிறது, இல்லையா? இல்லை, நீங்கள் எந்த ஒரு ஜோதிடரும் இல்லை, எதுவும் இல்லை. அதாவது நீங்கள் ஏதோ காரணங்களை அடிப்படையாக கொண்டு பேசுகிறீர்கள். உங்கள் ரகசியம் என்ன?
நாங்கள் அறிவியலை அடிப்படையாக கொள்கிறோம். அறிவியல் எப்போதும் உங்களுக்கு பதில் தரும். ஏனெனில் அறிவியல் என்பது கடுமையான சூத்திரம். அங்கே இரண்டு மடங்கு இரண்டு நான்கு தான். நாங்கள் கணிக்கிற விஷயங்களில் எதிலும் சிக்கல் எதுவும் இல்லை. எந்த மனிதனும் இந்த முறையை கற்றுக்கொண்டால், நாங்கள் இங்கு நாடுகளின் போட்டி அறிவியலின் முறையை, மனித குலத்தின் வரலாற்று உருவாக்கத்தின் கொள்கைகளை, மனிதன் பூமி கிரகத்தில் எப்படி வாழ்கிறான், மனிதர்களுக்கிடையிலான, நாடுகளுக்கிடையிலான, ஜாதிகளுக்கிடையிலான உறவுகள் எப்படி இருக்கின்றன என்பவற்றை அடிப்படையாக கொள்கிறோம். அதனால் இந்த நடத்தை வழிகாட்டும் அல்காரிதத்தில் உள்ள உந்துதல்கள் எல்லோருக்கும் ஒரே மாதிரியாக இருக்கின்றன. நோக்கங்களை அடைவதற்கான முறைகள் மட்டும் வேறுபடுகின்றன. இதை குறித்து தெரிந்தவர்கள், குறிப்பாக வரலாற்றாளர்கள், சட்டத்துறையினர், இதற்கு மிகவும் அருகில் உள்ளவர்கள், அவர்கள் உங்களுக்கு முன்கூட்டியே எல்லா கணிப்புகளையும் வழங்குவார்கள். நீங்கள் இந்த அறிவியலில், இந்த கணிதத்தில் முழுமையாக ஈடுபட்டிருந்தால் எதிலும் சிக்கல் இல்லை. ஒவ்வொருவரும் தண்ணீர் குழாய்களை பழுது பார்க்க தெரியாது. ஆனால் அதை செய்ய தெரிந்த சானிடரி தொழிலாளர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் புத்திசாலிகள் என்பதற்காக அல்ல, அவர்கள் இந்த வேலையை செய்து இந்த விஷயத்தை ஆய்வு செய்திருக்கிறார்கள் என்பதால் தான். இங்கேயும் அதே போல்தான். அதாவது நாடுகளுக்கிடையிலான உறவுகள் எப்படி நடைபெறுகின்றன என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். மேலும் அது எதன் மூலம் நடைபெறுகிறது, அதன் முடிவு என்னவாக இருக்கும் என்பதையும் நாங்கள் அறிந்திருக்கிறோம்.
நீங்கள் எதை அடிப்படையாக கொண்டீர்கள்?
நாடுகளுக்கிடையிலான போட்டி.
அது என்ன?
இப்படி பார்ப்போம். நாடுகளுக்கிடையிலான போட்டி என்ற கோட்பாடு.
பூமி என்ற கிரகத்தில் மனிதர்கள் பழங்குடிகள் எனப்படும் சமூகங்களில் வாழ்ந்தார்கள். பின்னர் அவை நாடுகளாக மாறின. இப்போது இதை நாடுகள் அல்லது தேசியங்கள் என்று அழைக்கிறோம். மிருகங்கள் அவை கூட்டமாக, பிரைடாக அல்லது வேறு சில குழுக்களாக வாழ்கின்றன. அது அவர்களின் வாழும் விதி. இந்த குழுக்கள் ஒருவருக்கொருவர் போட்டியிடுகின்றன. இதுதான் போட்டி. உயிருள்ள சூழலில், ஆம், இயற்கையில் உள்ள போட்டி. மனிதன் நாடுகள், தேசியங்கள், பழங்குடிகள் ஆகியவற்றில் போட்டி மூலம் வாழ்கிறான்.
அப்படியென்றால் ஒரு நாட்டை நாம் விலங்குகளின் உலகத்துடன் ஒப்பிட்டால் அது ஒரு கூட்டம் மாதிரி இல்லையா?
ஆம்,
தேனீ கூட்டம் போல அல்லது ஓநாய்களின் கூட்டம் போல
அல்லது எறும்புகளின் கூட்டம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். அவன் மிக எளிமையாக சொன்னால் அந்த எறும்பு கூட்டத்தில் வாழ்கிறான் மற்றும் மற்ற எறும்பு கூட்டங்களுடன் போட்டியிடுகிறான். மற்றும் ஜின்வா எவல்யூஷன் காரணமாக இப்போது அந்த மாதிரியான எறும்பு கூட்டங்கள் நூற்று தொண்ணூற்றி மூன்று மட்டுமே மீதமுள்ளன.
எல்லா நாடுகளையும் எண்ணினீர்களா?
ஐக்கிய நாடுகள் பதிவு செய்யப்பட்ட நாடுகள்.
சரி, அப்படியா, நல்லது. இதுவே தேசியங்களுக்கு இடையிலான போட்டியா?
ஆம், இதுவே தேசியங்களுக்கு இடையிலான போட்டி. இதிலிருந்துதான் மனித குலத்தின் முழு வாழ்க்கையும் இந்த போட்டியின் வெளிப்படையான தருணமாக முடிவில்லாத போர்களாகவே இருக்கிறது. நீங்கள் எந்த வரலாற்று பாட புத்தகத்தையும் எடுத்து பாருங்கள், அதன் முடிவில் பொதுவாக வரலாற்று நிகழ்வுகளின் சுருக்கமான விளக்கம் இருக்கும். அங்கே உங்களுக்கு போர்களின் பட்டியலே அதிகம் இருக்கும். போர், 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 புரட்சி, கவிழ்ப்பு, போர், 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 புரட்சி. இதுவே தேசியங்களுக்கிடையிலான போட்டியின் செறிவான வெளிப்பாடு, அதாவது போட்டியின் உச்ச வடிவமான போர்களாகும். எல்லா போர்களும் நிலப்பரப்புக்காக மட்டுமே, அதாவது நிலப்பரப்புக்காக இல்லாத போர்களும் உள்ளன. அவை இடைநிலையானவை. அவை பொதுவாக இவ்வளவு பெரிய அளவில் இருக்காது. எந்த பெரிய போரும் அதன் எல்லைகள் மாற்றப்பட்டதற்கோ அல்லது மாற்றப்படாதிருந்தாலும் ஏதோ ஒரு நிலப்பரப்பை விட்டுவிட்டதற்கோ விளைவாகும். அதாவது இதுதான் அந்த போட்டி. விலங்குகள் தங்கள் வாழ்விடத்திற்காக அல்லது கட்டுப்பாட்டு இடத்திற்காக போராடுவது போல, எடுத்துக்காட்டாக ஒரு கூட்டம் அந்த நிலப்பரப்பை கட்டுப்படுத்துவது போல.
அதாவது நாடுகள் ஒருவருக்கொருவர் போட்டியிடுகின்றன மற்றும்
மற்றும் நிலப்பரப்புகளின் போட்டியின் விளைவு
உயிர் வாழ்வதற்காக.
அது அடிப்படையில் உயிர் வாழ்வதே விலங்குகள் போலத்தான். நிச்சயமாக
இதோ முற்றிலும் ஒரே மாதிரி உயிர் வாழ்வதற்காக. அதாவது யார் உயிர் வாழ்வார், யார் யாரை விழுங்குவார், அடக்குவார் என்பதே.
உயிர் வாழ்வார். ஆனால் ஒரு நாடு என்பது நாம் முன்பு விவாதித்த எறும்பு தொட்டிகள் போல, அதனால் இது செயல்பாட்டு விதிகள். மக்கள் என்பது அடிப்படையில் எங்கும் ஒரே மாதிரிதான், இங்கேயும் இங்கிலாந்திலும் பிரான்சிலும். ஆனால் அவர்களின் சமூகமே உண்மையில் போட்டியின் கட்டமாகும், அதாவது சமூகங்களின் போட்டி. அதற்கேற்ப நிலப்பரப்பை விரிவுபடுத்துவது அந்த சமூகத்திற்கு மாற்றங்களை ஏற்படுத்த அனுமதிக்கிறது. மற்ற மக்களை விழுங்குவதற்கும் அவர்கள் அந்த சமூகத்தின் விதிகளின்படி விளையாடத் தயாராக இருந்தால் இரண்டாம் அல்லது மூன்றாம் தலைமுறையில் அவர்கள் தங்களை விழுங்கியதை மறந்து விடுவார்கள்.
அதாவது தேசிய சமூகங்களின் உயிர் வாழ்தல் போராட்டமே நாடுகளுக்கு இடையிலான போட்டி.
ஆம், பூமியில் உள்ள நிலப்பரப்பு பகிர்ந்து வைக்கப்பட்டுள்ளது. நீ அதிகமாக விரிவடைய விரும்பினால் அதை யாரிடமோ இருந்து எடுத்துக்கொள்ள வேண்டியிருக்கும்.
ஏன் ஒத்துழைக்க முடியாது?
ஏனெனில் மனிதனின் உந்துதல் பொதுவாக உயிரினங்களின் உந்துதலும் போட்டி மூலம் விரிவடைவதே. ஆம், கோட்பாடாக ஓநாய் ஆட்டுக்குட்டியுடன் ஒத்துழைக்கலாம், ஆட்டுக்களை மேய்த்து பாலை அருந்தலாம். ஆனால் இயற்கையில் அது அப்படி இல்லை. அதுதான் வாழ்க்கை. சொல்லப்போனால் கடவுள் அல்லது ஏதோ ஒன்று வாழ்க்கையை இப்படி அமைத்திருக்கிறது, அது எப்படி இருக்கிறதோ அப்படியே. மனித உயிரினம் அது உயிருள்ள இயற்கையின் ஒரு பகுதி. அதன் அணுகுமுறைகள், கொள்கைகள் ஆகியவற்றுடன் இயற்கையில் உள்ளதைப் போலவே மூளை என்பது ஒரு கருவி போல அது மனித உயிரினத்தையும் புலி, ஓநாய், கரடி போன்ற மற்ற உயிரினங்களையும் வேறுபடுத்துகிறது.
அவர்களுக்கும் மூளை இருக்கிறது.
வித்தியாசமான செயல்திறன் மட்டங்கள். ஆம், புலிகள் பற்கள், காதுகள் இருக்கின்றன. ஆனால் இங்கே அதற்கு மேலாக ஒரு சக்தி வாய்ந்த மூளையும் உள்ளது. அப்படி என்றால் அடிப்படையில குறிக்கோள் மாறவில்லை இல்லையா? அதாவது உயிர் உள்ள அனைத்தும் எதற்காக வாழ்கின்றனோ அதற்காகவே மனிதனும் வாழ்கிறான். இதுலதான் நான் கவனம் செலுத்துகிறேன். புரிகிறதா? அதாவது உயிருள்ள அனைத்தும் எதற்காக இருக்கின்றனோ அதில் மனிதனுக்கு கலாச்சார அம்சம் கூட சேர்கிறது. ஆம், அது மிகவும் முக்கியமானது. நிச்சயமாக உயிரினங்களுடன் ஒப்பிடும்போது ஆயிரம் மடங்கு அதிகம். ஆம், ஆனால் அது அடிப்படையில் பொருளும் குறிக்கோளும் பெரிதாக மாற்றப்படுவதில்லை.
இது அடிப்படையின் மீது கட்டப்பட்ட மேலமைப்பு.
ஆம் ஆம், அதாவது இது தனக்கே குறிக்கோளை மாற்றுவதில்லை. இது குறிப்பாக நாடுகளுக்கிடையிலான போட்டி போராட்டத்தில் பொருந்துகிறது. ஒரு நாட்டுக்குள் தனிப்பட்ட மனிதனுக்கு சிறப்பு நிலைகள் இருக்கலாம். அவன் கவிஞராகவோ எழுத்தாளராகவோ இருக்கலாம். அவனை எல்லோரும் விரும்புகிறார்கள். ஆனால் இது கலாச்சார கூறை வலுப்படுத்துகிறது. மேலும் கலாச்சார கூறு ஒரு நாட்டின் நிலையை உயர்த்துகிறது. நாட்டின் நிலை உயர்வது அந்த நாட்டின் போட்டி போராட்டத்தில் நேரடியாக சாதகமாகும். அதனால் நாடுகள் தங்களுடைய அதாவது கலாச்சார தலைவர்களை அடிப்படையில் விரும்புகின்றன. ஏனெனில் புவியியல், அரசியல் மற்றும் வரலாற்று பார்வையில் ஒரு சிறந்த கலாச்சார தலைவர் ஒரு சிப்பாயை விட நாட்டின் ஆதிக்க குறிக்கோளை அடைவதில் சிறப்பாக செயல்படுகிறார்.
நாம் இப்படி சொல்லலாம், அவர்கள் வெவ்வேறு வழிகளில் செல்கிறார்கள். சிப்பாய்க்கு ஒரு பணி, கலாச்சார தலைவருக்கு ஒரு பணி, வெவ்வேறு துறைகள்.
ஆனால் ஒரு நாட்டிற்காக அடிப்படையில் இது தன் செல்வாக்கை அதிகரிக்கும் ஒரே இடமாகும். எந்த பெரிய நாடும் குறிப்பாக ஒரு பேரரசாக இருந்தால் அடுத்த கட்ட அரசியலாக விரிவடைய விரும்பும். இது அடிப்படை கொள்கை, அடிப்படை கொள்கை, விரிவடையவும் விரிவடையவும் விரிவடையவும். நீங்கள் உங்கள் இடத்தை பிடித்த பிறகு, எடுத்துக்காட்டாக இந்த பிராந்தியத்தில் யூரேஷியாவில் உங்கள் உடல் எல்லைகள் முடிந்ததும் நீங்கள் கண்டிப்பாக வேறு ஒரு கண்டத்திற்கு செல்வீர்கள். இது ஒரு கொள்கை. மற்றும் வழக்கமாக இதே கொள்கை சோவியத் ஒன்றியத்திலும் இருந்தது. அது ஏன் அப்படி செய்தது? உலகம் முழுவதும் புரட்சி ஏற்படுத்தியது.
ஆப்கானிஸ்தானிலும்
அதே கொள்கையின்படி. மற்றும் அது ஆப்கானிஸ்தானில் மட்டுமல்ல, லத்தீன் அமெரிக்காவிலும் எங்கும் ஆப்பிரிக்காவிலும் நடந்தது. ஏனெனில் இது ஒரு கொள்கை. இது மனிதனும் ஒரு நாட்டும் போட்டி போடும் விதியின் கொள்கை. உன்னை மற்றவர்கள் நிறுத்தும் வரை நீ விரிவடைய வேண்டும்.
அதாவது நீயும் விரிவடைவாய், உன்னைப் போலவே வேறு யாரோ விரிவடையும் வரை. இந்த ஆம்பிஷன்களின் நேரடி மோதல் தான் உலகப் போர் போன்ற பெரும் பதற்றத்தின் முடிவில் உருவாகும் புதிய எல்லைகள்.
இப்போது நாம் வெளிநாட்டவர்களுடன் அதிகமாக தொடர்பு கொள்ள முடிகிறது. இது முன்பு இல்லை. மூத்து பார்த்தால் எல்லோரும் சாதாரணமானவர்கள்தான். சாதாரண ஜெர்மானியர்கள், சாதாரண ஹாலந்தியர்கள், சாதாரண அமெரிக்கர்கள், அவர்களுடன் சாதாரணமாக பேச முடிகிறது. அவர்கள் உனக்கு தீங்கு செய்ய விரும்புவதில்லை, நானும் அவர்களுக்கு தீங்கு செய்ய விரும்பவில்லை. ஆம், ஆனால் அரசாங்கம் ஒரு அமைப்பாக இருக்கும்போது அவை முரண்பாடுகளுக்கு உட்படுகின்றன. அவற்றுக்கு ஒரு போட்டி நிலை உள்ளது. ஆம், ஆனால் நாம் மனிதர்கள் ஒருவருடன் ஒருவர் சாதாரணமாக பேசிக்கொள்கிறோம். எங்களுக்கு ஒருவருக்கொருவர் எதிராக எந்த புகாரும் இல்லை என்றால் அப்போ என்ன செய்ய வேண்டும்? ஆனால் அரசுகளுக்கு இருக்கிறது. நாமோ வெவ்வேறு நாடுகளுக்கு சொந்தமானவர்கள்.
என்ன செய்ய வேண்டும்? வாழ வேண்டும். இந்த வாழ்க்கையில இந்த வாழ்க்கையின் விதிகளின்படி வாழ வேண்டும். உங்கள் தலைமுறையில் பிரச்சனைகள் வரவேண்டாம் என்று நீங்கள் விரும்பவில்லை என்றால் மனித சமுதாயத்தில் உருவாக்கப்பட்ட சில நடைமுறைகள் உள்ளன. உதாரணத்திற்கு கும்பலவர்கள். அவர்களுக்கும் தங்களுக்கான விதிகள் இருக்கின்றன இல்லையா? ஆம், அவர்கள் அங்கே ஒருவரை ஒருவர் அடிக்கிறார்கள், கொல்லுகிறார்கள். ஆனாலும் அவர்களுக்கு சில விதிகள் இருக்கின்றன. இந்த விதிகள், எடுத்துக்காட்டாக அந்த விதிகளுக்கான சடங்குகள் உருவாக்கப்பட்டுள்ளன. இதைத்தான் நாம் ஏ சட்டம் என்று அழைக்கிறோம். அதாவது சட்டத்திற்கு முன்பு சடங்குகள் இருந்தன, பின்னர் அவை சட்டமாக குறிப்பிட்ட அறிவியல் ஆவணங்களாக மாறின. நான் ஒரு சட்டத்தரணி, அதாவது சட்ட ஆவணங்கள் மற்றும் இதரவற்றாக. அதாவது கும்பலவர்கள் ஒருவருடன் ஒருவர் போர் செய்கிறார்கள், ஆனால் அதனால் அவர்கள் தினமும் ஒருவரை ஒருவர் சுடுகிறார்கள் என்று அர்த்தம் இல்லை. அதாவது அவர்கள் ஒப்பந்தம் செய்கிறார்கள். ஒருவரை ஒருவர் சுட்டு விட்டாங்க, அப்பிறகு உட்கார்ந்து இழப்புகளை கணக்கிட்டார்கள். யாரால் என்ன செய்ய முடியும், மற்றவரால் என்ன செய்ய முடியும், கும்பல் என கணக்கிட்டு ஒப்பந்தம் செய்தார்கள். இந்த தெருவின் பக்கத்தை நீ கொள்ளையடிக்கலாம், வரி வசூலிக்கலாம். இந்த பக்கத்தை நான் கொள்ளையடிக்கிறேன், வரி கடைகள் வசூலிக்கிறேன். அவ்வளவுதான். போர் முடிந்தது. முரண்பாடுகள் தேக்கமாயின. அவர்களில் ஒருவர் இப்போதுதானே பெரியவன் என்று நினைத்தார். அவனிடம் ஐநூறு கும்பலாளிகள், ஆயிரம் பேர் இருக்கிறார்கள். மறுபடியும்
அல்லது வேறு ஒரு சொல்.
ஆம், வேறு ஒரு சொல். மறுபடியும் போர். அதற்கும் மறுபடியும் ஒப்பந்தம் செய்தார்கள். அதாவது மனித சமுதாயத்தின் இயந்திரம் இதே மாதிரிதான் செயல்படுகிறது. வெறும் பெயர் மட்டும் சட்டம் என்று மாற்றப்பட்டுள்ளது. அதாவது உலகப் போர் ஒப்பந்தம் செய்தார்கள். நாம் சட்டம், நாடுகளின் போட்டி, சட்டத்தின் வடிவில் அதன் அமைப்பு பற்றி பேசினால் இப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதற்கான பதில்கள் கிடைக்கும். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ரோம பேரரசு என்ன செய்தது மட்டுமல்ல, இப்போது என்ன செய்ய வேண்டும் என்பதும் கிடைக்கும்.
உம்.
புரிகிறதா? ஏனெனில் அமைப்பு ஒன்றே.
ஆம், எல்லாமே ஒன்றுதான். வாஸ்தவத்துல எல்லாமே ஒன்றுதான். இயற்கையிலும் மனிதர்களிடையிலும் கும்பல்களிடையிலும் நாடுகளிடையிலும் எல்லாமே ஒண்ணுதான். அடிப்படை விதி ஒன்றே. எல்லாரோடைய செயல்களும் ஒரே மாதிரிதான்.
அதனால நீங்கள் இந்த கொள்கைகளை அறிந்தால் அவற்றை அடிப்படையாக வைத்து ஒரு மூலோபாயத்தை உருவாக்கி முடிவை பெற முடியும்.